கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரியமிக்க ஓணம் பண்டிகை தமிழக பகுதிகளிலும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை மகாலிங்கபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் கேரள மக்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். குடும்பத்துடன் பலவிதமான உணவு வகைகளை சமைத்து கடவுளுக்கு படைத்து ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர்.
ஓணம் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா மாபலியை இன்வைட் பண்ணுற மாதிரி வீட்டுக்கு மாபலி மகாராஜாவை வந்து இன்வைட் பண்ணுறோம். ஸோ அவரை இன்வைட் பண்ணுற விதமாக வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி பூக்கோலம்லாம் போடுவோம். அண்ட் கசவு சாரி போடுறது வழக்கம்.
கேரளாவில் ஒரு 10 டேஸ் ஓணமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கே இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, இன்னைக்கு ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸ்பெஷல் காலையில் பூக்கோலம்லாம் போடுவோம், மத்தியானம் சத்யா, வீட்டில் லஞ்ச் எல்லாம் ஃபேமிலியோட இருந்து சாப்பிடுவோம்.
ஓணம் ஸ்பெஷல் வந்து கேரளாலேருந்து வந்த பாரம்பரிய பழக்கம். மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், ஒன்று கூடி செலிப்ரேட் பண்ணணும். அதான் தீபாவளி எப்படி நம்ம பொங்கல் எப்படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் அன்னப்பிரசனம் தரணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இவனுக்கு 6 மந்த் ஆகுது. ஃபஸ்ட் டைம் முதல் முதல்ல ஃபுட்டு கொடுக்குறோன்றதுனால இங்கே வந்து கொடுத்துருக்கோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் ஓணம் பண்டிகை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கன்னியாகுமரியில் வசிக்கும் மலையாள மக்கள் தங்கள் வீடுகளில் அத்தப்பூ கோலமிட்டு உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி மகிழ்ந்தனர்.
ஓணம் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாரும் கோலம் போட்டு உற்றார் உறவினர் எல்லாரும் சேர்ந்து அத்தப்பு கோலத்தை சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறோம். மாவேலி மன்னரை வரவேற்கும்படியாக இன்று நாங்க கேரளால கொண்டாடுற மாதிரி கன்னியாகுமரியிலையும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவிகள் இணைந்து ஓணம் பண்டிகையை ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடினர்.
ஓணம் செலிப்ரேஷன் வந்து கேரளாவோட நேஷனல் ஃபெஸ்டிவலா செலிப்ரேட் பண்றாங்க. அந்த ஓணம் செலிப்ரேஷன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி சதயம் நட்சத்திரம் முடிகிற 10 நாள் வரையும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த 10 நாளும் அத்தப்பூக்களம்ன்ற பூ வந்து யூஸ் பண்ணி, பூவெல்லாம் யூஸ் பண்ணி 10 நாளுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கோலம்லாம் போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க.
கேரளா பாரம்பரியமான நடனமாடி அத்தப்பூ கோலம் போட்டு அவங்கள மாதிரியான சாரி எல்லாம் கட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
ஓணம் நல்வாழ்த்துக்கள்.